திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா மன்னார்கோயில் பஞ்சாயத்துக்கு ஓட குடியிருப்பு பகுதியில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மதுபான கடை திறந்திருக்காங்க. அதை வந்து இடத்த மாற்ற கோரி நம்ம கலெக்டரை பார்த்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இதனால பார்த்தீங்கன்னா, ஏன்னா குடியிருப்பு பகுதி அதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு வீடுகள் இருக்குது.
போட்டோ எடு நம்ம.
அந்த இரநூறு வீட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் செல்லும் பாதை பார்த்துக்கிடுங்க. அப்புறம் கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைங்களும் இருக்காங்க. அதுபோக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பாதிப்பு உண்டாக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா போக்குவரத்தும் ரொம்ப பாதிக்கும் அந்த இடத்துல. ஏன்னா ஷார்ட்கட்டாக நம்ம அங்கே இருந்து நாங்கள் தென்காசி ரோட்டில் வருவோம் பார்த்துக்கிடுங்க. அதனால நம்ம அந்த ம- கடையை வந்து கண்டினியூ பண்ணாங்கன்னா எங்களால் பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க, நிறைய பிரச்சனைகள் உண்டாகும், சட்ட ஒழுங்கும் சீர்கெடும் பார்த்துக்கிடுங்க.
அங்கேயே இருந்து
இதனால இதனால நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அம்பாசமுத்திரம் ஒன்றியம் சார்பாக நாங்கள் கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். இந்த இடத்த வந்து மாற்றி கொடுக்கணும். இதுதான் எங்களோட வேண்டுகோள்.
அடுத்த கட்டமா என்ன போவோம்?
அடுத்த கட்டம் மாற்ற விட்டா நாங்கள் வந்து ஹ- ஹைகோர்ட்டுக்கு போவோம்.
போராட்டம்.
மதுரையில் வந்து ஹைகோர்ட்டுக்கு போவோம். இது போக மறியல் போராட்டம் நாங்கள் பண்ணுவோம். இதனால சட்டம் ஒழுங்கு சீர்கேடும். இது நாங்கள் கலெக்டருக்கு வந்து தாழ்மையான வேண்டுகோளாக நாங்கள் சொல்லிக்கிட்டோம்.